Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க்கை இனிமையானது, மகத்துவமானது. நம்ம எல்லாரும் சந்தோஷமாக வாழணும்னு தான் ஆசைப்படுறோம் ஒவ்வொருத்தரும். ஆனால் ஒரு சிலருக்கு அந்த வாழ்க்கை ஒரு பாரமாக ஆயிடுது. சூழ்நிலைகள் அவங்கள தனிமைப்படுத்தி ஒரு கட்டத்தில் வாழ்க்கையவே முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் ஒரு சிலரோட மனதுக்குள்ளே கொண்டுட்டு வந்துடுது. அந்த மாதிரியான எண்ணத்தோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த சின்ன கதை, இந்த குட்டி கதை. இதை கேளுங்க. ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்படுறவன் ம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவங்ககிட்ட எந்த ஒரு விலை உயர்ந்த பொருட்களோ எதுவுமே கிடையாது. ரொம்ப கஷ்டப்படுறவன். அவனுக்கு தங்கம்னா என்னன்னு கூட தெரியாது. அப்போ பார்த்துக்கோங்களேன். அப்படிப்பட்டவன் ஒரு குப்பையிலேருந்து ஒரு குப்பை மேட்டில் அவன் நடந்து போகும்போது ஒரு மோதிரம் வந்து அவனுக்கு வந்து கிடைக்கிது. அந்த மோதிரத்தை எடுத்து ரோட்டில் இருக்க ஒரு குப்பை மேட்டிலேருந்து ஒரு மோதிரம் கிடைக்கிது. அதை எடுத்து பார்க்குறான். ஏதோ செம்புவோ இல்லை பித்தளையோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அதை எடுத்து அவனோட கையில் வந்து போட்டுக்கிறான். போட்டுக்கிட்டே கொஞ்ச நாள் போகுது. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அவனோட நண்பர் ஒருத்தர் வந்து சந்திக்கிறான். அந்த நண்பர் பார்த்திங்கன்னா ஒரு தங்க வியாபாரி. தங்க வியாபாரி அவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் நேரமாக இவனோட மோதிரத்தையே உத்து பார்க்குறாரு. ஆனால் அவருக்கு தெரியும், இவன் ரொம்ப கஷ்டப்படுறவனாச்சே, இவன்ட்டெல்லாம் தங்க மோதிரம் போடுற அளவுக்கு இவன் வந்து இது கிடையாது, இருந்தாலும் இது மோதிரம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, தங்கம் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த மோதிரத்தை உத்து பார்த்தவர் அதை கொஞ்சம் கழட்டி கொடு நான் பார்க்கணுன்னு சொல்லி கேட்குறாரு. அவனும் கழட்டி கொடுக்குறான். பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது இந்த தங்க மோதிரம், உனக்கு எங்கேருந்து இது கிடச்சிது, இல்லை நீ இதை எங்கே வாங்கின, இது தங்கம், சுத்தமான பரிசுத்தமான ஒரு தங்கம் இது அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறாரு. அவனுக்கு அதுக்கப்புறம் அந்த மோதிரத்தை அவன் முத முதல்ல அந்த குப்பை மேட்லேருந்து எடுக்கும் பொழுது அவன் என்ன நினச்சி எடுத்தான், ஆஹா இது வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கே, ஏதோ பித்தளையோ செம்போ ஏதோ ஒன்று இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போட்டுக்கிட்டு இருந்தான். தங்கம்னு தெரிஞ்ச உடனே அதன் மேலே அவனுக்கு வந்து பற்றுதல் அதிகமாகிது. இன்னும் பயபத்திரமாக வந்து நல்லா பார்த்துக்க ஆரம்பிச்சிருக்கான். அது மேலான மதிப்பும் மரியாதையும் அவனுக்கு வந்து கூடியது. ரொம்பவே அதை வந்து விரும்பவும் ஆரம்பிச்சாரான். இப்படியே நாட்கள் ஓடுது. கொஞ்ச நாள் கழித்து இன்னொருத்தரை வந்து பார்க்குறான். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைர வியாபாரி. அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த அந்த நண்பர், அந்த வைர வியாபாரி என்ன பண்ணுறாரு, இவனோட கையவே பார்த்துக்கிட்டே இருக்கார் அந்த மோதிரத்தையே. பார்த்தவர், கொஞ்சம் அந்த மோதிரத்தை கழட்டி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இவனும் கழட்டி கொடுக்குறான். அதில் இருந்த கற்களை பார்த்த அவர், இதில் இருக்கிற கற்கள் வந்து சாதாரண கற்கள் கிடையாது, மரகத கற்கள். இதோட மதிப்பு இன்றைக்கி மார்க்கெட்டில் பல லட்சங்கள் வந்து போகும், சந்தையில் பல லட்சங்கள் போகும் அப்படின்னு சொல்கிறாரு. இவனால் நம்ப முடியல, உண்மையாவா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இன்னும் அந்த மோதிரத்தின் மேலே பற்றுதல் வந்து ரொம்ப அதிகமாகிது. ரொம்ப பாதுகாப்பாக அதை வந்து வச்சுக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படியே நாட்கள் கடந்து போய்கிட்டே இருக்கு. கொஞ்ச நாள் கழித்து தொல்லியல் துறையிலிருந்து ஒருத்தர் சந்திக்கிறாரு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறாங்க. பல நூற்றாண்டு காலத்துக்கு முந்தா முன்னாடி கிடைக்கிற அந்த பொருட்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணுற தொல்லியல் துறையை சேர்ந்தவர். அவர் வந்து இந்த மோதிரத்தை பார்த்துட்டு சொல்கிறாரு, கேட்குறாரு. அதே மாதிரி இந்த மோதிரத்தை பார்க்குறாரு. பார்த்தவர், நீங்கள் அந்த மோதிரத்தை கொஞ்சம் கொடுப்பான்னு சொல்லிட்டு கழட்டி பார்த்துட்டு, இது வந்து பதினாறாவது நூற்றாண்டை சேர்ந்த ஒரு மோதிரம் இது. இந்த மோ மோதிரத்தோட விலை வந்து பல லட்சங்கள் இல்லை, பல கோடிகள் போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இது கேட்டு அவனுக்கு எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஒரு குப்பை மேட்டிலேருந்து கிடச்ச சாதாரண மோதிரமாக நினச்சி சும்மா அசால்ட்டாக கையில் மாட்டின அந்த ஒரு மோதிரத்தோட மதிப்பு நாட்கள் செல்ல செல்ல அதோட மதிப்பு அவனுக்கு வந்து தெரிய ஆரம்பித்தது. ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் நம்மக்கிட்ட இருக்குங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிட்டான். இந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் நாட்கள் செல்ல செல்ல அந்த பொக்கிஷம் நமக்கு வந்து தெரிய வரும். வாழ்க்கையை அனுபவித்து வாழணும். அதோட மதிப்பு நாட்கள் செல்ல செல்ல அதோட மதிப்பு நமக்கு வந்து தெரிய வரும். காலங்கள் ஓட ஓட நம்ம ஒன்றுமே இல்லை, இது வந்து ஒன்றுமே கிடையாது அப்படின்னு நினைக்கிற அந்த ஒரு வாழ்க்கையோட மதிப்பு எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு வாழ்க்கை, எவ்வளோ முக்கியமான ஒரு கிஃப்ட் இது அப்படிங்கிறத நமக்கு வந்து புரிய வைக்கும் இந்த காலங்கள். கால சக்கரங்கள் ஓடி ஓடி முற்றிலும் மாற்றும், நம்மளோட எண்ணங்களை வந்து மாற்றும். ஆனால் அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் அனுபவித்து வாழணும். கிடைச்சிருக்கிற வாழ்க்கையை எதாக இருந்தாலும் ஏற்றுக்கணும், முழு மனதோடு ஏற்றுக்கிட்டு அந்த கிடைச்சதை அவன் வந்து ஏற்றுக்கிட்டான். அன்னைக்கு குப்பை மேட்லேருந்து கிடச்சிருக்கேன்னு அவன் தூக்கி போட்டுட்டு போயிருந்தானா என்ன ஆகியிருக்கும்? அந்த மாதிரி தான் அவனோட வாழ்க்கையும் நம்மளோட வாழ்க்கையும். அதனால் என்ன கிடைக்குதோ அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை சுபிக்ஷமாக நல்லாயிருக்கும். இப்போ பல நண்பர்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் பல வகையில் வந்து பயனுள்ளதாக அமைந்துகிட்டு இருக்கு. கேட்கும்போதெல்லாம் சந்தோஷமாக இருக்குது, மனதுக்கு ரொம்ப இனிமையாகவும் மோட்டிவேஷனாக இருக்குது. பர்சனலாக சொல்லணும்னு பார்த்தா ஒரு நிறைய பேர் வந்து நல்ல விதமாக சொல்கிறாங்க, நீங்கள் பேசுகிறது அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கேட்கும் பொழுது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதாவது ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. வந்து இன்னும் நம்ம நிறைய விஷயம் வந்து கற்றுக்கணும், நிறைய விஷயங்களை பற்றி பேசணும், நாலு பேருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்குற மாதிரி, நாலு பேருக்கு ஆறுதல் கொடுக்குற மாதிரி வந்து இருக்குது. எனக்கு ஆசை என்னென்னா, இந்த மாதிரி ஒரு ஆறுதல் கொடுக்கும் வகையில் மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்களுக்கு தீர்வு கொடுக்கும் வகையிலையும் நம்ம வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கணும், நிறைய புத்தகங்கள்லாம் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் கொஞ்ச நாளாக வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய நண்பர்கள் ஒரு சில கேள்விகள் கேட்கும் பொழுது நம்ம அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் வந்து இருக்கோம். ஏன்னா இவ்வளோ பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு சரியான பதில்கள் வந்து சொல்லணும். அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு சரித்திரம், பகவத்கீதை மாதிரி நிறைய புத்தகங்கள் நம்ம தொடர்ந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தூண்டுதலும் வருது. ஏதோ ஒரு வகையில் பாபா என்னை வந்து வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்காரு. கடவுள் காட்டும் பாதையில் நம்ம எல்லோரும் சென்றுக்கிட்டு இருக்கோம். எனக்கு மோட்டிவேஷன் தந்துக்கிட்டு இருக்க நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொரு நண்பர்களுக்கும் ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்கும் என்னோட மனப்பூர்வமான நன்றியை கூறி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் ஒரு அம்மாவோட வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உதவியாக இருந்திருக்குங்கிறத இன்றைக்கி என்னால் தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. அவங்க பேசுகிறத கேளுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அதே நேரத்தில் பொறுப்பாகவும் வந்து ஒரு பாரமும் இருக்குது. ஏன்னா எவ்வளோ பெரிய பொறுப்பு நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து உணர்ந்து நம்ம செயல்பட வேண்டிய இடத்துல இருக்கோம். தவறான விஷயங்கள் பேசக்கூடாது, எந்த ஒரு தவறான வழிகாட்டுதலையும் காட்டிடக்கூடாது. நல்ல முறையில் நம்ம வந்து கொண்டுட்டு போகணும். ஒரு யூடியூப் சேனல் அப்படிங்கிறதையும் தாண்டி நம்ம வந்து இந்த பக்தி பயணத்தில், அதாவது ஒன்றா இணைந்திருக்கிற இந்த ஒரு சாய் குடும்பத்துக்கு நம்ம வந்து உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலும், அந்த ஒரு என்ன சொல்கிறது, எப்படி வார்த்தையால் சொல்கிறதுன்னு தெரில, அந்த ஒரு கமிட்மெண்ட் வந்துடுது. கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. பார்த்து பார்த்து நம்ம வந்து பண்ணணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்குது. இந்த தடுமாற்றம் எல்லாம் பாபா சரி செஞ்சு கொடுத்துருவாருங்கிற நம்பிக்கையும் இருக்குது. ஏன்னா அவர் தான் நமக்கு வந்து குரு. கண்டிப்பாக அவர் நம்மளை போய் சேர்க்க வேண்டிய இடத்துல நல்ல இடத்துல கொண்டு போய் சேர்ப்பார். இப்போ நான் அந்த அம்மா வந்து பேசுகிறத வந்து கேளுங்க. அவங்க வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் அவங்களோட வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருந்தது, அதாவது அவங்களோட கஷ்டத்தை தான் சொல்லியிருக்காங்க. அந்த கஷ்டமான வாழ்க்கையிலேருந்து அவங்க வந்து எப்படி மீண்டு வந்தாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லும்போது, அதை கேட்கும் பொழுது ரொம்பவே மனசுக்கு ஒரு திருப்தியாக ஒரு வேலையை வந்து செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு எனக்குள்ள வந்து ஏற்பட்டது. இந்த ஒரு தூண்டுதல்னாலேயே நிறைய விஷயங்கள் கற்றுக்கணுங்கிற மோட்டிவேஷனும் எனக்குள்ளே வந்து வந்திருக்கு. எல்லாமே சாய் வழி நடத்தி கொண்டுட்டு போவாருங்கிற நம்பிக்கை இருக்குது. இப்போ அந்த அம்மா பேசுனதை கேளுங்க. அதுக்கப்புறம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.
நாகராஜ் தம்பி வணக்கம் தம்பி. நான் கடந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா உங்க உங்க நான் யூடியூப்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் உங்க வீடியோஸ் எல்லாம். எனக்கு அன்னன்னைக்கு ரொம்ப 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 உங்க வீடியோ எல்லாம் எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும் தம்பி. ரீசெண்டாக எயிட் மந்த்துக்கு முன்னாடி என் கணவர் உடல் சிலை சரியில்லாமல் இறந்து போயிட்டாங்க. அப்போது நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்தேன். இப்போ நீங்கள் என் ஒவ்வொரு நாளும் என்னுடைய மைய மனது நிலைமைக்கு ஏத்தால அந்த வீடியோக்கள் நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தீங்க. நான் அதில் இருந்து எதுக்காக அப்போது எதுக்காக ஒரு ஆள் இறக்கும், அவங்க காலம் இவ்வளவு, அதுக்கப்புறம் எதுக்காக இறக்குறாங்க, அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், எல்லா வீடியோ அன்னன்னைக்கு உள்ளதை அன்னன்னைக்கு போட்டு அந்த ரொம்ப வேதனையில இருந்து என்னை மீட்டு வெளியே கொண்டு வந்துட்டீங்க. நீங்கள் தான் உங்கள் ஸ்பீச், அந்த பாபாவுடைய அந்த ஸ்பீச்சில் தான் நான் அவ்வளவு ஆறுதல் அடைஞ்சி அதில் இருந்து மீண்டு வெளியே வர நீங்கள் உதவியாக இருந்தீங்க தம்பி. அதற்காக உங்களுக்கும் பாபா என் அப்பாவுக்காக நன்றி. நான் இன்னைக்கு என் கணவரை இழந்து இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னா பாபாவுடைய அந்த பொன்மொழிகளும் உங்களுடைய ஸ்பீச்சும் தான் காரணம். அதற்காக கோடா கோடி நன்றி பா தம்பி உங்களுக்கு. எனக்கு கண் இப்போ பாபாவுடைய நாள் இருபத்தி நா கலண்டரும் பாபாவுடைய கலண்டர் ஊறி அப்புறம் எனக்கு தமண மஞ்சரி புக்கு எனக்கு வேணும் தம்பி.